தமிழகத்தில் முதல் மாவட்டமாக அரியலூர் மாவட்டம் இந்த முறை முதலிடம் பிடித்ததற்கு முதன்மை கல்வி அலுவலர் சிவானந்தம், ஆட்சியர் ரத்தினசாமி உள்ளிட்டவர்கள் யாரை கை காட்டுறாங்க தெரியுமா?
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்த மாதம் இருமுறை வெளியாகும் நம் அங்குசம் இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. அங்குசம் செய்தி, மக்களுக்கான செய்தி.
தமிழகத்தில் சமீபத்தில் வெளியான பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவில் தொண்ணூற்றி எட்டு புள்ளி எண்பத்தி ரெண்டு சதவிகிதத்துடன் தமிழகத்திலேயே முதலிடம் பிடித்து அசத்திருக்கிறது அரியலூர் மாவட்டம். தொண்ணூற்றி எட்டு புள்ளி முப்பத்தி ரெண்டு விழுக்காடு தேர்ச்சி சதவிகிதத்துடன் அரசு பள்ளிகளிலும் முதலிடத்தை தக்க வைத்திருக்கிறது. அரியலூர் மாவட்டத்தில் இயங்கக்கூடிய இருபத்தி ஒன்பது அரசு பள்ளிகள் உள்ளிட்டு ஐம்பத்தி எட்டு மேல்நிலை பள்ளிகளில் பயின்ற எட்டாயிரத்து நானூற்று முப்பத்தி ரெண்டு மாணவர்களின் கூட்டு முயற்சியால் இந்த வெற்றியை தன்வயப்படுத்தி இருக்கிறது. அரியலூர் மாவட்டம் சொன்னாலே சிமெண்ட் ஆலைகளை தவிர வேற எந்த விதமான குறிப்பிட்டு சொல்லும்படியான தொழிற்சாலைகள் இல்லாத ஒரு மாவட்டம். பொருளாதாரத்திலேயும் கல்வியிலையும் பின்தங்கிய மாவட்டம் என்று ஒரு காலத்தில் பெயரெடுத்த மாவட்டம் தான் இன்னைக்கு முன்னிலைக்கு வந்திருக்கு. அதெல்லாம் அந்த காலம், இது எங்க காலம்னு சொல்லி கெத்து காட்டி இருக்கிறாங்க அரியலூர் பசங்க. போன வருஷம் கூட தொண்ணூத்தி ஏழு புள்ளி இருபத்தஞ்சு சதவிகிதத்தோட மூன்றாவது இடத்துல இருந்தவங்க இந்த வருடம் முதலிடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. இது மாணவர்கள், ஆசிரியர்கள், கல்வித்துறை அதிகாரிகள், அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர், அமைச்சர் உள்ளிட்ட பலரது கூட்டு முயற்சியினால் கிடைத்த ஒரு வெற்றின்னு சொல்லலாம். தமிழகத்துல முதல் மாவட்டமாக அரியலூர் மாவட்டம் இந்த முறை முதலிடம் பிடித்ததற்கு பல காரணங்களை சொல்றாங்க. மாவட்டத்தினுடைய முதன்மை கல்வி அலுவலர் சிவானந்தம், ஆட்சியர் ரத்தினசாமி உள்ளிட்டவர்கள் யாரை கை காட்டுறாங்க தெரியுமா? அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்களை. தற்போதைய அமைச்சரவையில போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சராக அங்க வகிக்கக்கூடிய சாசி சிவசங்கர் தன்னுடைய சொந்த செலவுல ஐந்து லட்சம் ரூபாய் செலவு செய்து அரசு பள்ளியில படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் முந்தைய பொதுத் தேர்வினுடைய அந்த வினாவிடை தொகுப்பை அச்சிட்டு விநியோகித்திருக்காரு. அது மட்டுமல்லாம அரியலூர் மாவட்டத்தினுடைய அரசு பள்ளிகள் பெரும்பாலானவற்றுக்கு அவரே நேரில் சென்று மாணவர்களோடு உரையாடி இருக்கிறாரு, மாணவர்களை உற்சாகப்படுத்தி இருக்கிறாரு, அதிகாரிகளையும் ஊக்கப்படுத்தி இருக்கிறாரு. அமைச்சர் கொடுத்த அந்த உற்சாகத்துல கல்வித்துறை அதிகாரிகளும் தங்களுடைய பங்காக அரசு பள்ளிகளில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு காலை நேரத்திலையும் மாலை நேரத்திலையும் சிறப்பு வகுப்புகளை நடத்தி இருக்கிறாங்க. குறிப்பா அந்த கல்வியில பின்தங்கிய மாணவர்களை அடையாளம் கண்டு அந்த மாணவர்கள் ஒரு கௌரவமான மதிப்பெண்களோடு தேர்ச்சி அடையணுங்கிற நோக்கத்துல பல்வேறு முன்னெடுப்புகளை செய்திருக்கிறாங்க. அந்த மாணவர்களுடைய உடற்சோர்வு, மனச்சோர்வு ஆகியவற்றை கணக்கில் எடுத்துக்கொண்டு மாணவர்களுக்கு சிற்றுண்டிகளையும் கொடுத்து ஊக்கப்படுத்தி இருக்கிறாங்க. இருபத்தி ஒன்பது அரசு பள்ளிகள்ல எழுபத்தி ஒன்பது ஆசிரியர்கள் இல்லைங்கிற நிலையிலையும் இந்த தேர்ச்சி சதவிகிதத்தை அவங்க சாதிச்சு காட்டியிருக்கிறாங்க. பொதுவுல மாநிலத்தினுடைய அமைச்சர் அப்படிங்கிறத தாண்டி சாசி சிவசங்கர் வாசிப்பை நேசிப்பவர், மனிதநேயத்தோட மக்களை அணுகக்கூடியவர் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு சான்றா அவருடைய முகநூல் பக்கத்துல போய் பாருங்க, யாரோ ஒருவருக்காக இரத்த தானம் கேட்டு அந்த கோரிக்கையோடு ஏதோ ஒரு அறிவிப்பு அவருடைய நிலைத்தகவல்ல நிலைத்திருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம் கவனத்துக்கு கொண்டு வராங்க. இதை விட முக்கியமா இந்த தேர்வு சமயத்துல அமைச்சர் செய்த ஒரு காரியம் அனைவரது கவனத்தையும் பெற்றது. குறிப்பா அரியலூர் மாவட்டம் பல்வேறு குக்கிராமங்களை கொண்டது. பேருந்து வசதிங்கிறது அந்த பள்ளிக்கூட நேரத்துல தான் இருக்கும். ஆனா தேர்வு மையம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல தான் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த அரியலூர் மாவட்டத்தினுடைய பல்வேறு குக்கிராமங்களைச் சேர்ந்த மாணவர்கள் அந்த தேர்வு மையத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னா குறைந்தபட்சம் இரண்டு பேருந்துகளை பிடித்து போக வேண்டும். அப்ப ஒண்ணு, அவங்க ஊருக்கு வரக்கூடிய அந்த பேருந்தை அவங்க தவற விட்டுட்டாங்க அப்படின்னாலும் சிக்கல், அல்லது ஊருக்கு வரக்கூடிய அந்த பேருந்து ஒரு பத்து நிமிடம் காலதாமதமாக வந்துட்டாலும் சிக்கல். ஏன்னா இந்த பஸ்ஸை பிடிச்சி இன்னொரு இடத்துல இறங்கி அங்க ஒரு டைமுக்கு வரக்கூடிய இன்னொரு பஸ்ஸை பிடிச்சாதான் அந்த தேர்வு மையத்துக்கு போக முடியுங்கிற ஒரு சூழல். இது வழக்கமான பள்ளிக்கூட நேரங்கள்ல இது போன்ற தாமதங்கள் இருந்துச்சுன்னா கூட வாத்தியார்கிட்ட ஏதோ சொல்லிக்கலாம், பஸ் வர லேட் ஆச்சுங்க அப்படின்னு சொல்லி. தேர்வு நேரம் மாணவர்கள்ட்ட ஒரு தேவையற்ற பதட்டத்தை உருவாக்கும். நைட்டு ஃபுல்லா மாங்கு மாங்குன்னு படிச்சது கூட இந்த பதட்டத்தோட போனா அவனால எழுத முடியாத ஒரு சூழல் கூட வரலாம். இதை உணர்ந்த அமைச்சர் அந்த பள்ளிக்கூட மாணவர்களை தேர்வு அறைகளுக்கே அழைத்து செல்லக்கூடிய வகையில் தனி பேருந்து வசதியை ஏற்படுத்தி கொடுத்தாரு. அதன் பலனாக பல மாணவர்கள் அந்த தேர்வு நேர பதட்டம் இல்லாமல் மகிழ்வோடு தேர்வை எதிர்கொண்டார்கள். இதுவும் இந்த முதலிடம் பிடிப்பதற்கான முக்கிய காரணங்களுள் ஒன்றாக இருக்கு.
இப்போ வந்து போக்குவரத்து அமைச்சர் வந்து எங்களுக்கு நேரடியாக பஸ்ஸு கொடுத்துருக்காரு. அது வந்து நேரடியாக கீழப்பழுவூர் வர மாதிரி இருக்குது. எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, உதவியாக இருக்குது.
மாணவர்களுடைய கடும் முயற்சி, ஆசிரியர்களுடைய கூட்டுழைப்பு, கல்வித்துறை அதிகாரிகளினுடைய முன்னெடுப்பு, இவை அனைத்தையும் நேர்கோட்டு பாதையில் ஊக்கம் தந்து வழிநடத்திய அமைச்சரின் முன்முயற்சி, இவைதான் அரியலூர் மாவட்டத்தை முதலிடத்துக்கு முன்னேற்றியிருக்கு. அன்று வாழ்நாள் கனவை சிதைத்த நீட் தேர்வுக்கு எதிரான போராட்டத்தை ஒருமுகப்படுத்தியது அரியலூர் மாணவி அனிதாவின் மரணம். நீங்கள் வகுக்கும் தகுதி, திறமை அளவுகோல்களால் எங்களை அடக்கிவிட முடியாது என்பதை மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறார்கள் அனிதாவின் வாரிசுகள்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் அங்குசம் இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. அங்குசம் செய்தி, மக்களுக்கான செய்தி.